யாரும் பேச்ச கேட்க போல அவன பார்க்க போயிருக்காங்க பார்க்க போய் சேர்த்துட்டான் அவ்வளவு கொடூரமாடா இருக்கும் எனக்கு அந்த வண்டியை பாக்கும்போது போதெல்லாம் த ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும் டங் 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 ஒரு வண்டி வரும் பாருங்க அந்த வண்டி மாதிரியே இருக்கு அந்த வண்டியை பார்க்கும் போது நாற்பத்தோரு உயிர்மா இருக்கிறது உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க அவங்களை விட்டுருங்க சி எம் சார் எப்படி சிக்கியிருக்க பாருங்க வீரம்படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்புல

நாற்பத்தி மூணு பேர் செத்துக்கிறான் இரண்டு கற்பணி பெண் எட்டு மாத கற்பிணையின் கைத்தில இருந்த சிசு அந்த மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சேர்ந்து பேர் உங்களுக்கு தெரியுமா நாலு வயது குழந்தை இறந்து எப்படி மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்திலிருந்து மேல விழுந்த நாலு வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிறு குடல் வெளியே வந்து அவருடைய கண் மொழி புதுச்சி செத்து போயிட்டாடா செத்து போயிட்டாடா தூக்கி போடலாம் பழைய தூக்கி சைக்கோடா சைக்கோடா ஒரு சைக்கோ கிட்ட இத்தனை லட்சம் பேர் கூடி நிக்கிறான்னு சொல்லு தமிழ் சமூகத்துக்கு கேவலம் அசிங்கம் அவமானம் வெக்கம் எங்க அண்ணன் நெஞ்சின வெடிக்க வெடிக்க பேசாரு தமிழர் ஒன்று ஒரு இனம் உண்டு தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் மானமும் உயிரென்று பேசுறாரு உலகத்துக்கு நாகரிகத்தை பண்பாட்டை கலாச்சாரத்தை விருந்தவளை கத்துக் கொடுத்த இனம் கீழடி ஆராய்ச்சியை ஆராய்ச்சி ஆராய்ச்சியை பாருங்கள் யானை தந்தத்தை சீப்பு செய்தார்கள் இரும்பை உருக்கினார்கள் தந்தத்தை உருக்கினார்கள் தங்கத்தை உருக்கினார்கள் பேசுறாரு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் ஒருத்தன் கூட்டத்தில் பிதிக்கிட்டாங்க மெட்டி மிதிச்சுட்டாங்க அங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு என் டி டிவி ரிப்போர்ட்டர் கழுத்துல துண்ட போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு மான தமிழ சீன பத்திரிகை எழுதுதான் நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாலும் சீன பத்திரிகை காரி துப்புகிறது கேவலமா இல்ல இந்தியாவில் எந்த எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு மோகன்லால் இல்லையா மம்பூட்டி இல்லையா சல்மான் கான் ஷாருக் இல்லையா உலக நாடுகளில் ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ அவரை பார்க்க என்னையாவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடிகனை பார்க்க போய் செத்துக்கிறான் இன்னும் சொல்றான் விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக எடப்பாடியோ ஆட்சியில் அமைத்த நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்கை அரியல ஏற்ற கூட்டம் நடந்த கூட்டம் இது அறிவார்ந்த கூட்டம் எங்கள் பிரச்சனை என்ன திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி அது தடுமாறி போயிருச்சு இது வரும்போதே தடுமாறி வருது இது கட்டுப்பாடு கூட்டம் இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல இது கூமுட்டை கூட்டம் இது தற்கொலை கூட்டம் இது ரசிகர் கூட்டம் இது கேடு சைக்கோ கூட்டம் அதை உடச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு ஒன் டு ஒன்னு யாராவது காட்டு திமுக இடுமோனம் கார்த்திக் மாதிரி சல்மான் மாதிரி பாத்திமா பர்கானா மாதிரி மதிவானம் மாதிரி எங்க தங்கிச்சு மகளி மாணவர் பாசை பொறுப்பாளர் திமுக கட்டே திமுக இப்படி ஒரு மேடை போட்டு நாங்க போட்டு அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான் ஆனா ஒன்னைய வீழ்த்துவதா எங்களுடைய முதல் இலக்கு முதல் இலக்கு நாற்பத்தி உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா செட்டில்டு ரெண்டு பட்டனை கலட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும்

உயிரித்த எங்களுடைய தாய்வான் மேல பிரபாகரி பிள்ளை நாங்கள் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள் சீமான் வரும்போது சொன்னா அவர் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்ண்ணா ஒரு தேர்தல் தாங்க மாட்டேறான் ஒண்ணு உள்ளே ஒண்ணு ஓடி போயிருவாருண்ணா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா

இதை விட்டணும் இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள் நம்ம அக்கா என்ன பாவம் அந்த ஒன்பது வயசு குழந்தை நாலு வயசு குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு அவன் கதற கதறு எவனுக்குங்க கேட்கல இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக பாசிச பாஜக பாயாச இப்போ ஒரே அடி ஒரு அடிதான்

மேரே ஆப்னே ஜி ஓ கோனுகே கோனை சமாத பண்டிகரத்து கோயிலுக்கு வெளியே பாக்க நகி பேட்டா பேட்டா எங்க அம்மா பேசிட்டு இருக்காங்க ஒரு ஒரு வழக்கு அமிஷாக்கு போன்னே ஒரு வழக்கு அமிஷாவுக்கு தெரியுமா உங்களுக்கு இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு எதுன்னு சொல்லுங்க தேசிய புலனாய்வு முகமை இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு யார வேணாலும் தூக்கலாம் எப்போ வேணாலும் தூக்கலாம் எப்படி வேணாலும் விசாரிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என் வீட்டுக்கு என் தம்பி இடமான கார்த்திக் வீட்டுக்கு என்னுடைய சகோதரர் மதிவான் வீட்டுக்கு தம்பி தென்னக விஷ்ணு வீட்டுக்கு ரைடு வந்தது எந்த தலைவனாவது இப்படி சொல்லி பார்த்திருப்பீங்களா என்னையே வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு ஃபோன் போன் அண்ணா என்னையே வந்துச்சு போயிட்டு வாடா என்னடா பெரிய என்னையே என்னடா பண்ணிடுவாங்க போயிட்டு வாடா

எதுக்கு உங்க கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையில தலைவர் படம் அவங்க உங்க தலைவர் பிரபாகரன் படத்தை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க இது எங்க அண்ணன் கிட்ட கேளுங்க அப்படின்னு அவட்ட கேட்க முடியாதுன்னு உங்ககிட்ட கேட்கறோம் அதை மட்டும் கொஞ்சம் நீக்க சொன்னீங்கன்னா இந்தியாவிலே நீங்க ஒரு ஜனநாயக கட்சியா மாறிடுவீங்க அவட்ட கொஞ்சம் சொல்லுங்க அவருக்காகத்தாங்க நீங்க அவட்ட சொல்லுங்க சிரிச்சாரு அது சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம்னாரு அதுதான் எங்களுடைய அண்ணன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை இதே போல கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரன் மண்டையை உடைத்தார்கள் மண்டை உடைக்கப்பட்டது நேரடி சண்டை எஸ்வி வந்தாரு கலவரம் ஆயிரும் சீமான் கிளம்புங்க அப்படின்னாரு எங்க அண்ணன் என்ன தெரியுமா சொன்னாரு பதிவாவில ஊடத்துல ஏய் நீ ஏதோ என்னை பத்தி சொன்னியாமல நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னியாமல நீ என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்க நீ அவரு பேச வந்தது இந்த கலவரத்தை அவர் எஸ்பி வேற எங்கயோ சீமான பத்தி பேசு நீ என்ன யாரா நீ என்னை பத்தி பேசு கேட்டாரு தெரிச்சுட்டா எஸ்பி தெரிச்சுட்டாரு அதுதான்டா தலைவனுக்கு அழகு என் தம்பி இரண்டாயிரத்தி பதினேழு விக்னேஷ் மரணம் காவேரி காவிரி பிரச்சனையில விக்னேஷ் மரணம் அடைந்து நாடு முழுக்க சீமான் இனவரையை துண்டுகிறார் கலவரத்தை துண்டுகிறார் சீமானை கைது செய்யுங்கள் என்று குரல் எழும்புகிறது ஜெயலலிதா முதலமைச்சர் எந்த ஜெயலலிதா அம்மா அயும் அம்மா அந்த அம்மா எங்க அண்ணன் அப்படி நிக்கல ஏண்டா நாங்கள் பேசுவதை இனவரி எங்களுடைய கூட்டத்தை ஒருத்தன் இறந்து போனது இனவரியை தூண்டி இறண்டான்னா ஜெயலலிதாவுடைய கைதுக்கு நூறு பேர் செத்துருக்கான ஜெயலலிதாண்ணா அன்னி அம்மையாரா ஆங் சாங் சூய்யா என்று கேட்டார் ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி இரும்பு பெண்மணி அதிகாரத்தில் இருக்கும்போதே கேட்ட ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீவான்டா அதனால்தான் சாகம் வரைக்கும் அதை கூட நிற்போமுடா வெற்றி தொழியும் மயிறு மட்டை எம்எல்ஏ எம்பி என்னடா எங்க அண்ணன் கரம்படிச்சு நிற்பம்டா எங்களுக்கு வேளம் ஏய் நாங்கெல்லாம் அவர் உருவாக்கிய பிள்ளைகள்தா தாட்டி துறைமுகன் திமுகவுக்கு பேருவாடி இம்பாடம் கார்த்தி திமு நாங்கள் இன்னும் பஞ்சம்பழக்க போகிறதுக்கு ராஜீவ் காந்தி கல்யாணம் சொன்னேன் கடையா டேய் தொலைச்சி உங்களை தொலைச்சி கெட்டதா இருந்தா எங்களை களத்த இறக்கிருக்காரு எங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு எங்களுடைய சென்சார் போர்டு எங்கள் அண்ணன்

விக்னேஷ் இறந்து போயிட்டா அதை மட்டும் போயிட்டான் காவிரி மன்னார்குடிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் செய்து அந்த நிகழ்வு வரையும் ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் அன்றைக்கு முழுமைக்கும் கண்ணீரோடு நின்ற ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சீமான் களத்துல தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டு விட்டு கையிற நிலையில நான் எமோசன் ஆயிட்டேன் நீ எமோசன் அவ்ளோடா நாங்க ஆயிட்டேன் எமோஷன் நாங்க எமோஷன் ஆயிட்டாரு அவர் ரொம்ப சென்டிமெண்ட் அவர் ரொம்ப குழந்தை மாதிரி அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வராரு இப்படி எமோஷனானவர் ஆனவர் சென்டிமெண்ட் ஆனவர் வீக் என்றால் நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தை நம்மளை விட்டுட்டு ஓடுவாரா ஓட மாட்டாரா என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் அன்பிற்குரிய மக்களே காமராஜர் விழாவில் கண்ட கருமத்தையும் ஐயாவின் விழாவில் அற்ப பதர்களையும் எங்க தாத்தாவின் விழாவில் தற்கொலைகளையும் பேசக்கூடாது என்றுதான் நினைச்சு வந்த சத்தியத்தை மீறி பேசிட்டேன் அதனால் காமராஜர் போல ஒரு உன்னத தலைவனுடைய உண்மை தலைவனுடைய நேர்மை தலைவனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்களுக்கு ஒரே வாய்ப்பு இறுதி வாய்ப்பு நமக்கு இருக்கிற வாய்ப்பு விவசாயி சின்னத்திலே நாம் வாக்களிப்பது மட்டும்தான் எந்த சிவகாசியிலையே நம் தாத்தா காலடி தடம் பதிந்ததோ அந்த சிவகாசியிலே நாம் தொடர்ச்சி விவசாயி சின்னம் வென்றது என்கிற வரலாறு பதிய வேண்டும் வரலாற்று ஒரு சின்ன பிள்ளை நிகழ்ந்துருச்சு எங்களுடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜரும் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராவணி தேவரும் பேரன்கள் தெய்வ திருமண முத்துராவணிகளுடைய பேரன்களும் பேரன்களும் இம்மாரியல் சேகரனாருடைய பேரன்களும் முத்து முத்துனைய பேரன்களும் எல்லோரும் சேர்ந்து கரங்கோர்த்து நிற்கிறோம் ஒரு தமிழன் சந்தமணன் சீமானை அரியணை ஏற்ற நன்றி வணக்கம் நாம் தமிழர்